மாலை நேரம் திருடாதே பாப்பா திருடாதே திருடாதே பாப்பா திருடாதே திருடாதே பாப்பா திருடாதே வறுமை நிலைக்கு பயந்து விடாதே மை நிலைக்கு பயந்து விடாதே திறமை இருக்கு மறந்து விடாதே திருடாதே பாப்பா திருடாதே பாத்து செய்கையை மாத்து சிறுசா இருக்கை திருச்சிக்கோ தவறு சிறுசா இருக்கை திருச்சிக்கோ சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து சிறுசா இருக்கை திருச்சிக்கோ தவறு சிறுசா இருக்கை திருச்சிக்கோ தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ தெரிஞ்சும் தெரியாமே நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பாத்துக்கோ திருடாதே பாப்பா திருடாதே திருடி கொண்டே இருக்குது திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது அதை சட்டம் போட்டு தடுச்சு கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது சட்டம் போட்டு தடுச்சு கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது பொச்சுற காலம் நெருங்குவதால் இனி எடுச்சுற அவசியம் இருக்காது பொடிச்சுற காலம் நெருங்குவதால் இனி எடுச்சுற அவசியம் இருக்காது இனி எடுச்சிற அவசியம் இருக்காது இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போன இருக்குதல்